திருச்செந்துர் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பே இருந்தது திருச்செந்தூர். அதை இரண்டாம் படைவீடு என அழைக்கிறோம். முருகனின் அவதார நோக்கமான சூரசம்ஹாரம் நிறைவேறிய ஊர் திருச்செந்தூர். அறுபடை கோயில்களில் பெரியது திருச்செந்தூர். திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என இரண்டு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் உள்ளனர். காவல் தெய்வமாக வீரபாகு உள்ளதால் இத்தலத்துக்கு வீரவாகு பட்டினம் என பெயருண்டு. வீரபாகுவுக்கு பூஜை நடந்த பிறகே மூலவருக்கு பூஜை நடக்கிறது. பாலசுப்பிரமணியருக்கு வெள்ளை நிற ஆடையும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடையும் அணிவிக்கின்றனர். மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை உள்ளது. கட்டணம் செலுத்தி உள்ளே சென்றால் முருகன் வழிபட்ட பஞ்ச லிங்கங்களை தரிசிக்கலாம். இந்த அறையின் பெயர் பாம்பறை. கோயிலின் இடது பக்கத்தில் வள்ளிக்குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தனமலையில் குழந்தை பாக்கியத்திற்காக தொட்டில் கட்டுகின்றனர். சண்முகர், ஜெயந்திநாதர், குமர விடங்கர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என்பர். ராஜகோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஒன்பது அடுக்குகள் கொண்ட இந்த கோபுரம் நூற்று ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்டது. திருச்செந்தூர் மீது அருணகிரிநாதர் எண்பத்து மூன்று திருப்புகழ் பாடல்கள் பாடினார். இதை பாடினால் கந்தலோகத்தில் வாழும் பாக்கியம் கிடைக்கும். திருச்செந்தூர் கோயிலின் அமைப்பு பிரணவ மந்திரமான ஓம் எனும் வடிவில் உள்ளது. ஷண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்று இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டது. இதனை நூற்று இருபத்து நான்கு தூண்கள் தாங்குகின்றன. இருபத்து நான்கு அடி ஆழம் கொண்ட நாழிக்கிணறில் நீராடிய பிறகே கடலில் நீராட வேண்டும். மவுனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுகசாமி மூவரும் திருச்செந்தூர் கோயில் திருப்பணிக்காக தங்களின் வாழ்நாளை அர்ப்பணித்தனர். இவர்களின் சமாதி நாழிக்கிணறு அருகே உள்ளது. மன்னார்வளைகுடாவின் கரை ஓரத்தில் அலைகள் தழுவ அமைந்திருப்பதால் அலைவாய் எனப்பட்டது. நட்சத்திரக்குறி கோயிலுக்கு செல்லும் வழியில் தூண்டுகை விநாயகரிருக்கிறார். இவரை வணங்கிய பின் முருகனை வணங்க வேண்டும். மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை வேல் பிளவுபடுத்திய இடம் திருச்செந்தூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மாமரத்தை பிளந்ததால் மாப்பாடு, அது தற்போது மணப்பாடாக மாறியது. மூடிய ராஜகோபுரம் சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாளில் நடக்கும் தெய்வானை திருமணத்தின் போது திறக்கப்படும். அதிகாலையில் நடக்கும் விஸ்வரூப தரிசனத்தை நிர்மால்ய பூஜை பார்ப்பது விசேஷம். கால அடிப்படையில் ஆதிசங்கரர், அருணகிரிநாதர், குமரகுருபரர், பகழிக்கூத்தர், உக்கிர பாண்டியனின் மகள் உள்பட பல அடியார்கள் திருச்செந்துரானின் அருள் பெற்றவர்கள். செந்திலாண்டவருக்கு ஆறுமுக நயினார் என பெயருண்டு. வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவர் மனைவி ஜக்கம்மாவும் தங்க நகைகளை முருகப்பெருமானுக்கு காணிக்கை அளித்தனர். திருச்செந்தூரில் உச்சிக்கால பூஜை முடிந்து மணி ஒலித்த பிறகே வீரபாண்டிய கட்டபொம்மன் மதிய உணவு சாப்பிடுவார். அதற்காக நூறு கிலோ எடை கொண்ட மணியை ஒலிக்கச் செய்தார். ராஜகோபுரம் ஒன்பதாம் அறரையில் இது உள்ளது. முருகா சரணம்.